எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பாவக்காய் வறுவல் செய்ய போகிறேங்க. அதுக்கு 2 பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இருங்க, கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக லேசாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கிற விதையில எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சுங்க. வாங்க, இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சு இட்லி தட்டில் வேக வச்சுக்கலாம். அப்படியே வேக வச்சுக்கலாங்க. அந்த ஆவிலேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி பாவக்காய் ஆவியில் வெந்துட்டு இருக்கிறக்குள்ளே நம்ம சேமியா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. ராகி சேமியா. ஒரு கரண்டி அளவு கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கூடாதுங்க, லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாங்க. ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க, லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய்க்குள்ளே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாவக்காய் போட்டுக்கலாங்க. அப்படியே தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. மிளகாய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். அப்படியே எண்ணெயிலே நல்லா வறுத்துட்டே இருங்க. இப்படி பாவக்காய் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கசப்பே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வரந்தேனே அப்படியே வறுத்து விடுங்க எண்ணெயிலே. கை கழுவுங்க. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
வெறும் மிளகாத்தூள் சேர்த்துனா காரமாக இருக்குது. அதுக்காக நம்ம குழந்தைங்கள சாப்பிடணும், அதுக்காக அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்திருக்குது. பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்துக்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகோட கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருங்க, அது போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வறுத்துக்கணும். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கலாங்க, அதையும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்குதுங்க. வறுத்த சேமியா போட்டுக்கலாம். பாவக்காய் வறுவல் சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது சிம்பிளாக சீக்கிரம் செய்யக்கூடியதை இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.